ICC 50 over cricket world cup May 30ஆம் தேதியிலிருந்து தொடங்கி இருக்குது. இதில் விளையாட போகிற இந்தியன் டீமோட 15 பேர் அடங்கின வேர்ல்டு கப் ஃபுல் ஸ்குவாட் எப்படி இருக்கலாம்ங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இதுவரையிலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
2019வது வருஷத்துக்கான ICC 50 over world cup May 30ஆம் தேதியிலிருந்து தொடங்கி இருக்குது. இது ஒன் டே வேர்ல்டு கப்போட 12வது எடிஷன். இந்தியன் டீம் 2 முறை one day world champions. Kapil Dev கேப்டன்சியில் 1983லையும் 2011ல் MS Dhoni கேப்டன்சிலையும் வேர்ல்டு கப் வின் பண்ணியிருக்கிறாங்க. இதை தவிர்த்து 2003 வேர்ல்டு கப்பில் ஃபைனல்ஸ் வரையும் 2015 வேர்ல்டு கப்பில் செமிஃபைனல் வரையும் இந்தியன் டீமோட டிராவல் இருந்திருக்கு. இந்த முறை வேர்ல்டு கப் வின் பண்ண அதிக வாய்ப்பு இருக்கக்கூடிய டீம் அப்படிங்கிற கணிப்பில் இந்தியன் டீமும் இருக்கிறாங்க. ஆனால் இந்தியன் டீமில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே நம்பர் 4 பேட்டிங் பொசிஷன். கிட்டத்தட்ட கடைசி 1.5 வருஷமாக இந்த நம்பர் 4 பேட்டிங் பற்றி நிறைய கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் பேசியும் அவங்களோட ஐடியாஸ் எல்லாம் கொடுத்தும் இன்னமும் இந்த பிரச்சனை முழுசாக தீர்ந்தபடி இல்லை. இதற்கிடையில் இந்தியன் டீமோட வேர்ல்டு கப் ஸ்குவாட் நாளைக்கு வெளிவரும்னு தகவல் வந்திருக்குது. 15 பேர் அடங்கின இந்தியன் டீம் எப்படி இருக்கும், இது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. பேக்கப் விக்கெட் கீப்பராக ரிஷப் பண்ட் இருப்பாரா இல்லை தினேஷ் கார்த்திக் இருப்பாரா? பேக்கப் ஓப்பனிங் பேட்ஸ்மேனை எடுத்துகிட்டு போவாங்களா? ஆல்ரவுண்டர் யாரெல்லாம் இருப்பாங்க? நாலாவது ஃபாஸ்ட் பவுலர் வேணுமா? அப்படி வேணும்னா அது யாராக இருக்கலாம்? இந்த மாதிரியான ஏகப்பட்ட கேள்விகள் எல்லாம் இருக்குது. நாங்கள் எதிர்பார்க்கிற 15 பேர் அடங்கின Indian team: top order batsman, vice captain Rohit Sharma, Shikhar Dhawan, captain Virat Kohli. Indian டீமோட பேஸ்மெண்ட்டே இந்த 3 டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் தான். 3 பேருக்குமே ஒரு லாங் இன்னிங்ஸ் விளையாடக்கூடிய திறமை இருக்குது. அதை நாமளே நிறைய முறை பார்த்துருக்குறோம். இந்த 3 பேட்ஸ்மேனுக்கு இடையில மட்டும் மொத்தம் 39 100 ரன் பார்ட்னர்ஷிப்ஸ் இருக்குது. ஸோ ஒரு நல்ல சாலிடான top order batsman Rohit Sharma, Shikhar Dhawan, Virat Kohli. Middle order batsman Ambati Rayudu, Kedar Jadhav. Indian டீமோட நம்பர் 4 பேட்டிங் பொசிஷனுக்கு ராயுடு தான் சரியாக இருப்பார்னு இந்தியன் டீம் மேனேஜ்மெண்ட் இன்னமும் கொஞ்சம் நம்புறாங்க. இங்கிலாந்து கண்டிஷன்ஸ் ஸ்பின்னர்ஸ்க்கு பெருசாக அந்த அளவு ஹெல்ப் பண்ண போகிறது இல்லை. இருந்தாலும் ஸ்பின் பவுலர்ஸ்க்கு எதிராக விளையாடும் போது ராயுடு இன்னமும் கொஞ்சம் கவனமாக விளையாட வேண்டியது அவசியம். கேதார் ஜாதவ் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாக மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல பார்ட் டைம் பவுலராகவும் இருக்கிறாரு. பார்ட் டைம் பவுலர்னு சொல்கிறத விட ஒரு நல்ல ஆல்ரவுண்டராக டெவலப் ஆகிட்டு இருக்கிறாரு. இந்தியன் டீம் எப்போயெல்லாம் விக்கெட் எடுக்க முடியாமல் தடுமாறுற நிலையில் இருந்திருக்கிறாங்களோ அப்போயெல்லாம் கேதார் ஜாதவ் கிட்ட தான் போயிருக்கிறாங்க. இவரும் அதுக்கு தகுந்த மாதிரி விக்கெட்ஸ் எடுத்து கொடுத்துருக்கிறாரு. பேட்டிங்லையும் லோயர் மிடில் ஆர்டரில் கடைசி நேரத்தில் ஒரு சின்ன சின்ன கேமியும் இவர்கிட்ட இருந்து கிடைக்குது. ஆல்ரவுண்டர்ஸ் விஜய் சங்கர், ஹார்திக் பாண்டியா. விஜய் சங்கர் இந்தியன் டீமில் நிறைய விதத்தில் ப்ளஸ்ஸாக இருக்கிறாரு. நல்ல ஆல்ரவுண்டர், குட் ஃபீல்டர், இது எல்லாம் விட ரீசெண்டாக நடந்த ஆஸ்திரேலியா சீரீஸில் நம்பர் 4 பேட்டிங் பொசிஷனில் நல்ல பெர்ஃபார்மன்ஸும் கொடுத்துருக்கிறாரு. என்னதான் நல்ல பேட்டிங் இவர்கிட்ட இருந்தாலும் ஆல்ரவுண்டராக இருக்கிற பட்சத்தில் பவுலிங்கில் இம்ப்ரூவ்மெண்ட் தேவை.
அதே போல் ஹார்திக் பாண்டியா இன்ஜுரி மற்றும் ஒரு சில காரணங்களால் சமீபத்திய காலங்களில் இந்தியன் டீமில் நிறைய மேட்சஸ் விளையாடலை. ஆனாலும் இந்த ஐபிஎல்ல இவரோட பேட்டிங் பயங்கரம். எல்லாமே க்ளீன் ஹிட்டிங் தான். பெரிய பெரிய சிக்ஸர்ஸ் எல்லாம் அடிச்சிருக்கிறாரு. பேட்டிங்கில் மட்டும் இல்லாமல் ஃபீல்டிங், பவுலிங்னு ஹார்திக் பாண்டியா எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் பட்டை கிளப்புறது இந்தியன் டீமுக்கு சந்தோஷம். ஸ்பின்னர்ஸ் யுஸ்வேந்திர சஹல், குல்தீப் யாதவ். இந்தியன் டீமோட ரெண்டு front line wrist spinners. Indian டீமை அதிக அளவில் நம்பக்கூடிய காம்போ. மிடில் ஓவர்ஸில் ரன் ஃப்ளோவை நல்லா கண்ட்ரோல் பண்ணி ஆப்போனன்ட் டீம் மேலே ப்ரெஷரை கிரியேட் பண்ணி அதை யூஸ் பண்ணி விக்கெட் எடுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் சேர்ந்து பிளேயிங் லெவனில் விளையாட வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியலை. ஆனால் டீம் ஸ்குவாடில் ரெண்டு பேருக்கும் இடம் இருக்குது. Wicket keepers MS Dhoni, Dinesh Karthik. Indian டீமோட prime wicket keeper Mahendra Singh Dhoni. இவரோட விக்கெட் கீப்பிங் பற்றி பெருசாக சொல்லி தான் தெரியணும்னு இல்லை. பேட்ஸ்மேன் கொஞ்சம் அசந்தாலும் அந்த பேட்ஸ்மேன் அவுட் ஆக வேண்டியது தான். அந்த மாதிரியான ஒரு குயிக்கஸ்ட் விக்கெட் கீப்பர். இந்த 2019 தொடக்கத்திலிருந்தே பேட்டிங்லேயும் ஒரு நல்ல ஃபார்மில் இருந்திருக்கிறாரு. இவரோட ஃபினிஷிங் ரோலை ஹர்திக் பாண்டியாவோட சேர்ந்து அட்டகாசமாக செஞ்சு முடிக்கலாம். Backup wicket keeper Dinesh Karthik. இவரும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு விக்கெட் கீப்பர் தான். நல்ல பேட்ஸ்மேனும் கூட. ஒரு ஃபினிஷராக எவால்வ் ஆகியிருக்கிற ஒரு கிளாசிக்கல் பேட்ஸ்மேன். MS Dhoni ஃபிட்டான விக்கெட் கீப்பர். அவர் தான் எல்லா மேட்ச்லையும் விளையாட போகிறாரு. இருந்தாலும் வேர்ல்டு கப் ஒரு லாங் சீரியஸ், லீக் மேட்சஸில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து சீக்கிரமே செமிஃபைனல்ஸ்க்கு குவாலிஃபை ஆனாலும் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய 1-2 லீக் மேட்சஸில் மட்டும் MS தோனிக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு தினேஷ் கார்த்திக் விளையாடலாம். மற்றபடி பிளேயிங் லெவனில் இவருக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்பவே கம்மி. Fast bowlers Jasprit Bumrah, Bhuvneshwar Kumar, Mohammed Shami, Umesh Yadav. முன்னே எப்பயும் இல்லாத அளவு இந்தியன் டீமோட ஃபாஸ்ட் பவுலிங் இப்போ அசத்தலாக இருக்குது. புவனேஸ்வர் குமார், பும்ரா, ஷமி 3 பேர்கிட்டையும் நல்ல ஃபேஸ் இருக்குது, ஸ்விங் இருக்குது, வேரியேஷன்ஸ் நிறையா யூஸ் பண்ணக்கூடிய பவுலர்ஸ். இது எல்லாம் விட முக்கியமாக டெத் ஓவர்ஸில் யார்க்கர் போடக்கூடிய திறமை இருக்குது. பேட்ஸ்மேனுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப் பற்றி நிறையா பேசுகிறோம். ஆனால் ஃபாஸ்ட் பவுலிங்கில் இவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப்ஸ் இந்தியன் டீமுக்கு ஒரு பெரிய கிஃப்ட். நாலாவது ஃபாஸ்ட் பவுலர் உமேஷ் யாதவ். இவர்கிட்டையும் நல்ல பேஸ், பவுன்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் அதை சரியாக யூஸ் பண்ண வேண்டிய அவசியமும் இருக்குது. இந்தியன் டீமோட 15 பேர் அடங்கின நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய squad: captain Virat Kohli, vice captain Rohit Sharma, Shikhar Dhawan, Ambati Rayudu, Kedar Jadhav, Hardik Pandya, Vijay Shankar, wicket keeper MS Dhoni, wicket keeper Dinesh Karthik, Kuldeep Yadav, Yuzvendra Chahal, Bhuvneshwar Kumar, Jasprit Bumrah, Mohammed Shami, Umesh Yadav. நாங்கள் கெஸ் பண்ணியிருக்கிற இந்தியன் டீமோட வேர்ல்டு கப் ஸ்குவாட் இதுதான். ரிஷப் பண்ட் ஒரு நல்ல ஹார்ட் ஹிட்டிங் பேட்ஸ்மேன். T20 மேட்சஸில் அவருக்கு வந்த உடனே அடிக்கிறதுக்கு இல்லை 2-3 ஓவர் மட்டும் ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கு பிறகு அடிக்கிறதுக்கு ஒரு லைசன்ஸ் இருக்கும். டெஸ்ட் மேட்சஸில் பவுண்டரி லைனில் நிறையா ஃபீல்டர்ஸ் இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒன் டே மேட்சஸ் அப்படி இல்லை, நிறைய பால்ஸ் விளையாட வேண்டிய அவசியம் இருக்கும். கேமில் ஒரு மெச்சூரிட்டி தேவை. அதே போல் கிரவுண்டில் எல்லா சைட்லேயும் ரன் அடிக்கிற எபிலிட்டியும் வேணும். ஆனால் ரிஷப் பண்ட் ஒரு நல்ல லெக் சைட் பேட்ஸ்மேன். ஆஃப் சைடில் பெருசாக ஒரு ஸ்கோரிங் ஷாட் எதுவும் அவர்கிட்ட இருக்கிறதா தெரியலை. இந்த காரணங்களால் ரிஷப் பண்ட்டை விட தினேஷ் கார்த்திக் ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கிறாரு.
அதே போல் ரீசெண்ட் டைம்ஸில் இந்தியன் டீமோட ஓப்பனர்ஸ் மேக்ஸிமம் எந்த சீரீஸ்லையுமே பேக்கப் ஓப்பனருக்கு வாய்ப்பே கொடுக்கல. அதுலேயும் ஐசிசி டோர்னமெண்ட் அப்படின்னு சொல்லும்போது பெரும்பாலும் எல்லா மேட்சஸ்லையும் இவங்க கண்டிப்பாக விளையாடி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்தியன் டீமுக்கு 4 நாளைக்கு ஒரு முறை தான் மேட்ச் இருக்குது. ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸுக்கு பெருசாக எந்த விதத்துலையும் பாதிப்பு இருக்காது. அதையும் மீறி ஒரு மேட்ச் இல்லை 2 மேட்ச்சில் மட்டும் வேறு ஓப்பனிங் பிளேயர் வேணும்னா அப்போ அம்பாத்தி ராயுடுவை யூஸ் பண்ணலாம். 2018 ஏசியா கப்லையும் கேப்டன் ரோஹித் சர்மா ரெஸ்ட் எடுத்து அவருக்கு பதிலாக அம்பாத்தி ராயுடு ஒரு மேட்ச் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோம். Maximum opening pair Shikhar Dhawan, Rohit Sharma. தவிர்க்க முடியாத சூழ்நிலை வந்தால் மட்டும் ராயுடு ஓப்பனிங். நாங்கள் சூஸ் பண்ண இந்தியன் டீமோட வேர்ல்டு கப் ஸ்குவாட் இதுதான். இந்த ஸ்குவாடில் நீங்கள் நினைக்கிற சேஞ்சஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஃபிஷியல் ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது அதையும் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள்.